ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தையில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நானின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அதாவது ஒரு குழந்தை உருவாகும் போது எப்படி உருவாகும் போது அப்படின்னா, ஒரு தாய் கர்ப்ப காலத்திலேயே கிரக நிலைகள் எப்படி இருந்தால் அந்த குழந்தை ஆரோக்கியமானதாக இருக்கும் அல்லது உடல் ஊனமுற்றது போல இருக்கும். ஏதோ ஒரு ஊனம், கை கால் காது மூக்கு முகம் கண், இந்த மாதிரி ஏதோ ஒரு குறை அந்த குழந்தை உருவாகும் நேரத்தில் ஏற்படுகிறது. இது நாம் மருத்துவ ரீதியாகவும் நாம் தெரிஞ்சுக்கிறோம், நாளேடுகளிலும் இது படிக்கிறோம், இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், படிக்கிறோம். இப்போ ஒரு தாய் கர்ப்பமாகக்கூடிய காலத்திலே கிரகநிலைகள் எப்படி இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தை ஏதோ ஒரு குறையோடு ஒரு ஊனமோடு பிறக்குது, அதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது அப்படின்ற விஷயத்தை நாம் பார்ப்போம். ஒரு அவருடைய அந்த தாயினுடைய, அதாவது லக்னத்திற்கு, அது எந்த லக்னம் வேணாலும் இருக்கட்டும், லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி பாவ கிரகங்களில் ஒன்றாயிருக்க, அதாவது லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் பாவ கிரகமாக இருக்கணும். அப்போ பாவ கிரகம்னா அது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய ஜாதகத்திலே எந்த பாவக காரகங்கள் பாவ கிரகங்களாக இருக்கிறதோ அந்த ஒரு கிரகம் லக்னத்துக்கு இரண்டு கூடியவன். அதே போல் லக்கினத்திற்கு எட்டாம் வீட்டில் சனியும் சந்திரனும் சேர்ந்து நின்று, அதாவது லக்னத்துக்கு இரண்டு கூடியவன் பாவக்கிரகமாயிருக்க லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதி அல்லது 8ஆம் இடத்தில் சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்து இருக்க, 6ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருந்து இப்படி உள்ள ஒரு ஜாதகம், மேற்கூறிய முறையிலே உள்ள ஜாதகம், கண்கள் மட்டும் பூனை கண்களாக வெள்ளை கண்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த குழந்தைக்கு பூனை கண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்துக்கு 2ஆம் வீட்டதிபதி பாவக்கிரகமாக இருந்து லக்கினாதிபதியோடு இணைந்து 6, 8, 12 இந்த வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் நின்றிருக்க, ஏதாவது ஒரு வீட்டில் நிற்கணும் இவங்க. அந்த நேரத்தில் உருவாகும் குழந்தை கருவிலே என்ன இருக்கும்? பார்வையற்றவனாக, கண்ணு இல்லை, கண்ணே இருக்காது அந்த குழந்தைக்கு, கண்ணே இருக்காது. அப்போது பார்வையற்றவனாக பிறக்கும் குழந்தை. இந்த ஜாதக அமைப்பு இப்படி இருந்தால் கண் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கையை வைத்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். எழில் கண் அதிபன் தீக்கோளாய் 8இல் சனியோடு இந்தும் பழிகொள் 6ஆம் இடத்தில் பானுவேல் பூனை கண்ணாம் விழிகள் கோன் பாவனாய் லக்கினத்தோனை மேவி 6இல் 8இல் ஒழிவிய துற்றால் கர்ப்பத்தில் உற்ற குருடாய் போய்விடுமே என்று இந்த முறையிலே இந்த பாடல் மிக சிறப்பான முறையிலே கூறுகிறது. அப்போ கரு உருவாகும் போது மேற்கூறிய கிரகங்களின் நிலைகள் ஆராய்ந்து இதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். வணக்கம்.